இன்னைக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச மசாலா முருங்கைக்கீரை பிரட்டல் செய்ய போறேன். அதுக்கு கடாய் சூடானோன்ன எண்ணெய், எண்ணெய் சூடானோன்னா கடுகு, கடுகு பொரிஞ்ச பிறகு ஒரு பல்லாரி கட் பண்ணி சேர்த்துருக்கிறேன். அது கூட காரத்துக்கு அரை ஸ்பூன் சில்லி ஃப்ளெக்ஸ் சேர்த்து வெங்காயம் கலர் மாதிரி வர்றது வரைக்கும் வதக்கணும். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது லைக் பண்ணுங்க. வெங்காயம் வதங்கின பிறகு அரை ஸ்பூன் வத்தல் பொடி சேர்த்து மசாலையோட பச்சை வாடை போறது வரைக்கும் வதக்கி கொடுக்கணும். ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் துருவல், கொஞ்சம் தாராளமா தேங்காய் துருவல் சேர்த்தோம்னா முருங்கைக்கீரை பொரியல் நல்லா டேஸ்டா ருசியா இருக்கும். எல்லாம் நல்லா வதக்கி விட்ட பிறகு முருங்கை இலை சேர்க்கணும். ஐப்பசி கார்த்திகை மாதங்கள்ல முருங்கை இலை வந்து நல்ல ருசியா இருக்கும். முருங்கை இலைய அங்கிட்டு இங்கிட்டுமா ரெண்டு பரட்டு பரட்டிட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து ஒரு கிளறு கிளறிட்டு முருங்கலை வேகிறதுக்கு கொஞ்சமா தண்ணி தெளிச்சு ரெண்டு மூணு நிமிஷம் கிளறி இறக்குனா மசாலா முருங்கைக்கீரை பிரட்டல் ரெடி. இந்த ரெசிபி எல்லாருக்கும் பிடிக்கும். நீங்களும் ஒருக்கா டைம் கிடைக்கும் போது ட்ரை பண்ணி பாருங்க. வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அன்டில் then இது உங்கள் Bel Cooking. மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் சந்திப்போம். நன்றி. வரட்டா.